உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட மிகவும் பாதுகாப்பான பிரவுசரை கண்டுபிடித்துள்ளதாக zoho தெரிவித்துள்ளது. ஆனால் உண்மையில் இது பாதுகாப்பானதா? இணைய பாதுகாப்பு, டிஜிட்டல் இறையாண்மையை மேம்படுத்தி உள்நாட்டிலேயே பிரவுசரை உருவாக்குவதற்காக இந்திய அரசு நடத்திய போட்டியில் zohoவின் ulaa வெற்றி பெற்று கவனம் ஈர்த்துள்ளது. ஆனால் இதில் கவனிக்க வேண்டிய அம்சம் என்னவெனில், இந்த browser இந்திய அரசின் சிசிஏ அமைப்புடன் இணைந்து வேலை செய்யும். சரி, இதனால் பயனர்களுக்கு என்ன பிரச்சனை? பயனர்களின் தரவை மாற்றியமைக்க உலாவில் உள்ள இணைய நெறிமுறைகளை சிசிஏவால் கையாள முடியும். பயனர்கள் கூகுளில் எதை தேடுகிறார்கள் என்பதை கண்காணிப்பது மட்டுமின்றி தனிப்பட்ட செய்திகளையும் சிசிஏவால் எளிதில் பார்க்க முடியும். மற்ற பிரவுசர்களை பொறுத்தவரை பாதுகாப்பு தொடர்பாக ஏதேனும் சிக்கல் எழுந்தால் அது உடனடியாக உங்களை எச்சரிக்கும். ஆனால் ulaa சிசிஏவை நம்பியுள்ளதால் உங்களுக்கு எந்த ஒரு எச்சரிக்கையும் வராது. இரண்டாயிரத்து பதினான்கில் சிசிஏ போலி சான்றிதழ்களை வழங்கி சர்ச்சையில் சிக்கியது. இதனால் சிசிஏ மீதான நம்பகத்தன்மையை கூகுள் குரோம் போன்ற பிரவுசர்கள் இழந்துவிட்டன. தற்சார்புமிக்க டிஜிட்டல் எதிர்காலத்திற்கான இந்தியாவின் முன்னெடுப்பு முக்கியமானதுதான் என்றாலும் இந்த நகர்வு பயனர்களின் தனி உரிமையை ஆபத்தில் ஆழ்த்தக்கூடும். நீங்கள் ulaa பிரவுசரை பயன்படுத்துவீர்களா? கமெண்டில் தெரியப்படுத்துங்கள்.